தமிழகம் இந்திய அரசிலிருந்து பிரியாமல் இருக்குமானால் தமிழ் மொழி உயர்வடைய வழி இல்லை, முட்டுக்கட்டை இருந்து கொண்டே இருக்கும், இந்தியை விளக்கவே முடியாது, குல சமய பொருட்டுகள் என்றைக்கும் அகலா, ஆரிய பார்ப்பன நச்சுத்தன்மை இருந்து கொண்டே இருக்கும், தமிழ் மொழியின் இலக்கண இலக்கியம் அழியும், சமஸ்கிருதம் தலையெடுக்கும், தமிழினம் மேலும் சிதறுண்டு போகும், பொதுவுடைமை அரசமைப்புக்கு வழியே இல்லை, அரசியல் அதிகாரங்கள் தன்னிறைவு பெறாது. இந்திய தேசியம் என்பது கட்டமைக்கப்பட்ட பொய். நல்லா கவனிங்க, இந்திய தேசியம் ஒண்ணு இல்ல. பாகிஸ்தான் நம்மளோட இருக்க வரைக்கும் அது இந்தியா தான். நீ ஒண்ணும் இல்ல, திருப்பதி நம்மளோட இருக்க வரைக்கும் தமிழ்நாடு தான். திருப்பதி அங்க போன உடனே ஆந்திர தேசியம், தெலுங்கு தேசியம் ஆயிடுச்சு. அதான் பாவாணர் சொன்னார், எதுவரை உன் மொழி நீள்கிறதோ அதுவரை உன் நாடு, எதுவரை உன் மொழி வாழ்கிறதோ அதுவரை உன் இனம். இப்ப திடீர்னு ஒண்ணு, இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அருந்ததியர், நாயுடு, எங்க ஊர்ல ஒக்கலி கவுடர் இருக்காங்கல்ல, கன்னடம் பேசுறவங்க, அப்புறம் படுகர், இவரெல்லாம் தமிழர்களே இல்லை அப்படின்னு ஒரு புது தியரி. அதெல்லாம் எங்க இருந்து எடுத்தாங்கன்னே தெரியல. அதையும் பெருஞ்சித்திரனார் பாருங்க, இப்படிப்பட்ட ஆள்லாம் பின்னாடி வருவான், நாட்டை குழப்புவான், நம்ம சாவரத்துக்குள்ள எழுதி வச்சு போயிடலாம்னு அவர் எழுதி வச்சிருக்காரு. என்ன சொல்றாரு? தமிழ் ஒரு கட்டுரை, தமிழை விரும்புங்கள், தமிழனை நேசியுங்கள், தமிழ்நாடு மீது பற்று வையுங்கள். 1988 கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்தெழுந்து ஒன்று பல ஆயிடினும் ஆரியம்போல் உலக வழக்களித்தொழிந்து சிதையாவும் சீரிழமை. தாயிலிருந்து தான் போனுச்சு எல்லா மொழியும் சொல்றார். சொல்லிட்டு தெலுங்கு கன்னடம் நம்முடைய பாட்டி மொழிங்கிறார். தமிழ் என் தாய்மொழி, தெலுங்கும் கன்னடமும் பாட்டி மொழி. அவர்கள் தமிழர்கள் தான், அவர்கள் இங்கேயே தங்கி தமிழர்களாக மாறிவிட்டார்கள். உணர்வால் தமிழர்கள் ஒரு மொழி பேசுகிறார்கள் கூடுதலாக அப்படின்னு அதை தமிழ் படுத்துறார். சொல்லிட்டு இவர்களுக்கு எதிராக ஏதாவது கருத்து சொல்லப்படுமானால் அப்படி சொல்லுபவர்கள் கருத்து குருடர்கள். நான் சொல்லல, கருத்து குருடர்கள்னு பெருஞ்சித்திரனார் இப்ப யார சொல்றாருன்னு தெரியுதா உங்களுக்கு? எழுதியிருக்கு. ஏன்னா அவங்க நம்ம திராவிட திருடர்கள். பாவாணர் சொல்றார், அப்படி சொல்லுவர்கள் கருத்து குருடர்கள். நான் இன்றைக்கு கேட்கிறேன், பாவாணர் ஒப்புக்கொண்டதற்கு பிறகு, பெருஞ்சித்திரனார் ஒப்புக்கொண்டதற்கு பிறகு திராவிடம் உண்டா இல்லையா என்று கேட்கிற உரிமை இந்த மண்ணில் வேறு எவனுக்கும் இல்லை என்பதை இந்த மேடை சொல்லியாக வேண்டும். இப்ப திராவிடங்கிற சொல்லே சில பேருக்கு புளிக்குது. திராவிடம் என்ற சொல் எந்த மரபு சிந்தனைக்கு எதிரானது? பெரியார் இன்னொரு மொழிக்காரர் கொண்டு வந்து விட்டார். அப்ப தனித்தமிழுக்கு அத்தாரிட்டி மறைமலை அடிகள், தனித்தமிழர் இயக்கத்துக்கு அத்தாரிட்டி பாவலர் ஏறும். இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? பிரிவினையை நோக்கி தள்ளப்படுகிறோம். கட்டுற பேர் இந்த நூல்ல இருக்கு, பிரிவினையை நோக்கி தள்ளப்படுகிறோம். அதுல ஒரு பாராகிராஃப் மட்டும் படிக்கிறேன், ஒரு பத்திய. இப்படிப்பட்ட மொழி உணர்வு ஏற்படக்கூடாது என்று கருதி கொண்டதற்கு காரணம் தமிழர்களுக்கு மொழி உணர்வு ஏற்படக்கூடாது என்று கருதி கொண்டதற்கு காரணம் பிராமணியமே. பொதுவாக பார்ப்பனர்கள் இந்தியா முழுமையும் பரவியுள்ளனர் என்றாலும் அவர்களின் மிகுந்த வலிமை தென்னகத்திலேயே ஊடுருவி நிற்கின்றது. தென்னக திராவிட குடும்பத்தில் அவர்களின் வல்லாண்மை மொழி அளவிலும், தென்னக திராவிட குடும்பத்தில் திராவிடம் பெருஞ்சித்திரனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒன்று. திராவிட குடும்பத்தில் அவர்களின் வல்லாண்மை மொழி அளவிலும் இன அளவிலும் இரண்டர கலந்திருக்கிறது. திராவிட மொழிகளான மலையாளம், தெலுங்கு, கன்னடம் முதலியவற்றிலிருந்து சமஸ்கிருதம் முற்றும் நீக்கப்படுமானால் அவற்றின் எஞ்சிய பகுதிகள் எல்லாம் தமிழ் மொழியாக ஒளிவிடுவதை எவரும் மறுத்தோ தடுத்தோ விட முடியாது. எனவே தென்னகத்தாருக்கு மொழி உணர்வு ஏற்படக்கூடாது என்ற எண்ணம் வடவர்களை விட பிராமணர்களுக்கு மிக ஆழமாக பதிந்து கருத்தளவில் பொதிந்து நிற்கிறது. இந்நிலையில் திராவிட மாநிலங்கள் எவற்றையும் மொழி பெயரிட்டு கூறுவதை எந்த பிராமணனும் வடவனும் ஒப்புக்கொள்ள மாட்டான். அதற்கான சட்ட அமைப்புகளை அவர்கள் கையில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். சமய சார்பற்ற அரசு, இது ரொம்ப பாருங்க, சமய சார்பற்ற அரசு என்று சொல்லளவில் இருக்கப்படுகிறதே தவிர, அப்ப வந்து செக்குலர்ங்கிற வார்த்தை கான்ஸ்டிடியூஷன் கொண்டு வரல. இதை எழுதும் போது 1967 அரசியல் சட்டத்தில் திருத்த இந்திரா காந்தி கொண்டு வந்தது 1976. 67 அவர் எழுதுகிறார் என்று சொல்லப்படுகிறதே தவிர சட்ட அமைப்பில், இதை சொல்றது பாருங்க, சட்ட அமைப்பில் அந்தப்படியான ஒரு சொல் எந்த ஒரு வரியிலும் எழுதப்படவில்லை என்று திரு CP Ramasamy உட்பட பெரிய பிராமணர்களே உரைத்து பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். அரசியல் சட்டத்தை எழுதுகிற போது, பாகிஸ்தான் பிரிந்த போது அந்த நாட்டினுடைய அரசியல் சட்டம் இது ஒரு மத சார்புள்ள நாடு என்று அறிவித்து விட்டார்கள். இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தை எழுதிய அம்பேத்கர் அவர்கள் எழுதுகிற போது KT Shah என்கின்ற உறுப்பினர் கேட்டார், ஏன் இது ஒரு மதச்சார்பற்ற நாடு என்று எழுத வேண்டியதுதானே என்று சொன்னார். அம்பேத்கர் சொன்னார், நான் அரசியல் சட்டத்தினுடைய 14வது பிரிவில் மதம் பார்க்கக்கூடாது, ஜாதி பார்க்கக்கூடாது, எல்லோரும் சமம் என்று சொல்லியிருக்கிறேன். 15, 16 மதம் பார்க்காமல் ஜாதி பார்க்காமல் வேலை வாய்ப்பிலே உரிமை கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். சிறுபான்மை மக்களுக்கு எல்லா உரிமைகளையும் பாதுகாத்திருக்கிறேன். இதற்கெல்லாம் என்ன பொருள் என்றால் இது ஒரு மதச்சார்பற்ற அரசுதான். அதை வெளிப்படையாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதையெல்லாம் வெளிப்படையாக ஏன் சொல்ல என்று கேட்கக்கூடிய அளவுக்கு கெட்டவர்கள் இந்த நாட்டுக்கு வரமாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன். வந்துட்டாங்க. வந்தது மட்டும் இல்ல, அதை எடுக்க பார்க்கிறாங்க. அப்ப திராவிடர்கள் என்கிற இன மரபை பாவாணர் ஒப்புக்கொண்டாரா? ஒப்புக்கொண்டார். அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே எழுதியிருக்கார். தமிழ் வரலாறுன்னு புத்தகம் பாவாணர். திரமிழங்கிற வார்த்தையில் தான் தமிழ் வந்தது. ஒரு காலத்துல நாகர்கள் தான் அதை பயன்படுத்தினார்கள். வடக்க தமிழ் மண் தான் இருந்தது. ஒடுங்க ஒடுங்க ஆரியர்கள் வர வர தமிழர்கள் ஒரு மூளைக்கு வந்தோம். எனவே இன்றைக்கு அது தமிழாக இருக்கிறது. தமிழ் என்பதும் திராவிடம் என்பதும் தமிழம் என்பதும் பாவாணர் ஒப்புக்கொண்டார். அப்படி நிரவிக்கொண்டே இருக்கிறது அவருடைய புத்தகத்தில் எங்கு பார்த்தாலும் பிரிவினையை நோக்கி தள்ளப்படுகிறோம். பிரிவினைக்கான 10 காரணிகளையும் கூட அவர் சொல்லுகிறார். பிரிவினைக்கான 10 காரணங்கள் என்ன? இப்ப அந்த காரணங்கள்லாம் சொல்லிட்டா இங்க அரசியல் கட்சியில எல்லாரும் இருக்கும், மதிமுக இருக்கு, வாழ்வுரிமை கட்சி இருக்கு, எல்லா கட்சி இருக்கும்ல. இப்ப அந்த காரணங்கள் ஐயா என்ன சொல்றாரு பாருங்க. எந்த வருஷம்? 1972 தமிழகம் இந்திய அரசிலிருந்து பிரியாமல் இருக்குமானால் பிரிவதற்கான காரணம் தமிழ் மொழி உயர்வடைய வழி இல்லை, முட்டுக்கட்டை இருந்து கொண்டே இருக்கும். இதுல கொஞ்சம் முன்னேறிட்டோம், செம்மொழி வரைக்கும் வந்துட்டோம், பரவாயில்ல. இந்தியை விளக்கவே முடியாது, விளக்கி கொண்டே இருக்கிறோம், கொஞ்சம் முன்னேறிட்டோம். குல சமய பொருட்டுகள் என்றைக்கும் அகலா, அது இருக்கு. ஆரிய பார்ப்பன நச்சுத்தன்மை இருந்து கொண்டே இருக்கும். தமிழ் மொழியின் இலக்கண இலக்கியம் அழியும், சமஸ்கிருதம் தலையெடுக்கும், தமிழினம் மேலும் சிதறுண்டு போகும், பொது உடைமை அரசமைப்புக்கு வழியே இல்லை, அரசியல் அதிகாரங்கள் தன்னிறைவு பெறும். இதெல்லாம் இந்த மேடையில் நான் சொல்றதுக்கு காரணம் பெருஞ்சித்திரனாரை புகழ்வதற்காக மட்டுமல்ல. பெருஞ்சித்திரனார் சொன்ன இந்த 10 பாயிண்ட்ல எத்தனை பாயிண்ட் நாங்கள் வெற்றி பெற்றோம் தெரியாது. நாங்கள் வெற்றி பெறாத புள்ளிகள் எதையாவது இருந்தால் அதிலே கை வைக்கின்ற டெல்லிக்காரர்கள் யாராவது இருந்தால் அவர்கள் கவனமாக இருங்கள். இந்த 10 காரணிகள் இருக்கிற வரை பிரிவினை எண்ணம் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டே இருக்கும் என்பதற்காக சொல்லுகிறேன்.
இது அவர்கள் பொறுப்பு, எங்கள் பொறுப்பு அல்ல. நாங்கள் இப்பொழுது ஆயுதம் தாங்கவில்லை. மீண்டும் ஒரு முறை வேல்முருகன் முந்திரிக்காட்டுக்கு செல்லக்கூடாது என்பதில் அவரை விட நான் கவனமாக இருக்கிறேன். அதற்கு பிறகு அவர் சொல்லுகிறார், இந்திய ஒற்றுமை தேசிய இனங்களின் உரிமையில் தான் இருக்கிறது. பெருஞ்சித்திரனார் வந்து பிரிவினை கேட்பது மட்டுமல்ல, பிரிவினை இல்லாமல் இருப்பதற்கும் ஆலோசனை சொன்ன ஆரோக்கியமான சிந்தனையாளர். இந்திய ஒற்றுமையை நீ விரும்பினால், தலைப்பே இந்திய ஒற்றுமை தேசிய இனங்களின் உரிமையில் தான். எப்படி? வறுமை ஒழிப்பு, சாதி ஒழிப்பு, பொருளியல் சுரண்டல் ஒழிப்பு, பாலின சமமின்மையை ஒழிப்பு. வறுமை, சாதி, பொருளியல் சுரண்டல், பாலின வேறுபாடு, இந்த நாளையும் ஒழிப்பதற்கு அரசியல் சட்டத்தில் உன்னால் கொண்டு வர முடியுமானால் தேசிய இனங்களை நீ அங்கீகரிக்க வேண்டும். தேசிய இனங்களை அங்கீகரிக்கணும்னா தமிழ் ஒரு தேசிய இனம், அந்தந்த மொழியிலே அமைந்திருக்கிற தேசிய இனங்களை நீ அங்கீகரிக்க வேண்டும். இந்த தேசிய இனங்களின் கூட்டமைப்பு தான் ஒன்றிய அரசு என்று நீ ஒப்புக்கொண்டால், அப்படி ஒப்புக்கொண்ட அரசியலே வறுமை, சாதி, பொருளியல் சுரண்டல், பாலின சமத்துவமின்மை இவற்றையெல்லாம் நீங்கள் சரி செய்ய வென்றால் என்ன முடிவுன்னு சொல்றாரு? இந்தியா உறுதியாக இன்றோ நான் இருக்கும் போதோ அல்லது பின்னிட்டோ என் தலைமுறை காலத்திலோ சிதறுண்டு போகும். இப்ப நாங்கெல்லாம் சிதறணும்னு சொல்லல. இந்த மேடையில இந்த 16 தொகுதியில என்னென்னலாம் அவர் எச்சரிக்கை கொடுத்தாரோ அந்த எச்சரிக்கையை ஒழுங்கா கேளுங்கையான்னு சொல்ற, வேற ஒண்ணும் இல்ல. அடுத்த ஒரு கட்டுரை எழுதுறார், இந்தியாவின் அமைதியின்மைக்கு இந்திய அரசே காரணம். அதுல ரொம்ப நுட்பமான ஆராய்ச்சி பண்றார். இந்திய தேசியம் என்பது கட்டமைக்கப்பட்ட பொய். நல்லா கவனிங்க, இந்திய தேசியம் ஒண்ணு இல்ல. பாகிஸ்தான் நம்மளோட இருக்க வரைக்கும் அது இந்தியா தான். நீ ஒண்ணு இல்ல, திருப்பதி நம்மளோட இருக்க வரைக்கும் தமிழ்நாடு தான். திருப்பதி அங்க போன உடனே ஆந்திர தேசியம், தெலுங்கு தேசியம் ஆயிடுச்சு. அதான் பாவாணர் சொன்னார், எதுவரை உன் மொழி நீள்கிறதோ அதுவரை உன் நாடு, எதுவரை உன் மொழி வாழ்கிறதோ அதுவரை உன் இனம். நீ திருப்பதி வரைக்கும் போனா தமிழ்நாடு திட்டு இருக்கும். தேவிகளமும் பீரோடு நம்மளோட இருக்கும்போது தமிழ்நாடு, பிரிஞ்சுட்டா அது கேரளா. அப்போ எல்லை சார்ந்த தேசியம், இந்திய தேசியம் என்பது பூகோளம் எவ்வளவு இருக்குதோ அவ்வளவுதான், அது பொய். எது உண்மை என்றால் மொழிவழி தேசியம். மொழிவழி தேசியம் ஏன் உண்மை என்று சொன்னால் அதற்கு சரித்திரத்தில் எத்தனையோ ஆதாரங்களை பெருஞ்சித்திரனார் கொடுக்கிறார். பாகிஸ்தான் பிரிஞ்சாங்களா மத ரீதியா? பிஜேபிக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையை இந்து தேசியம் ஒன்று புதுசா சொல்றான். இந்திய தேசியம் சரி, நேரு காந்தி எல்லாம் சேர்ந்து வெள்ளக்காரனை துரத்தணும்னு ஒரு தியரியை கொண்டு வந்தாங்க, அது தேவைதான், பொய்யா உண்மையாங்கிற ஆராய்ச்சிக்கு போக வேணாம். அதற்கு பிறகு மொழிவழி தேசியம் உண்மை. தமிழ் தேசியம் உண்டு, மலையாள தேசியம் உண்டு, தெலுங்கு, எல்லா மொழிகளும். அது என்ன சிறப்பு? பெருஞ்சித்திரனார் என்ன சொல்றாருன்னா, எல்லா தமிழ் தேசிய எல்லா தேசிய இனங்களை விட, மொழிவாரி தேசியங்களை விட தமிழுக்கு இருக்கிற சிறப்பு, இந்த மொழிதான் வேறு மொழிக்கு கடன் கொடுத்திருக்கிறதே தவிர கடன் வாங்கவில்லைங்கிறார். அப்ப அந்த தமிழ் தேசிய உணர்வு, இனவழி உணர்வு என்பது மற்ற இனங்களை காட்டிலும் இதுதான் பரிசுத்தமானதுன்னு சொல்ல வர்றார். அதை சொல்லிட்டு இந்திய தேசியம் பொய், மொழிவழி தேசியம் மெய், இதை தாண்டி இன்றைக்கு இன்னொரு பொய் வந்திருக்கிறது, இந்து தேசியம். அந்த இந்து தேசியம் எங்க போய்? நான் பக்கத்து நாட்டிலே இருக்க, நான் பல தடவை சொல்லியிருக்கேன், மாநாட்டில் கூட சொன்னேன். மதவழி தேசியத்துக்கு தான் பாகிஸ்தான் பிரிந்தது. இந்துக்களாகிய உங்களை நான் அங்கமா நம்ப மாட்டோம் என்று சொல்லி ஜின்னா தான் பாகிஸ்தானை பிரிச்சார். அதை கூட சொல்றாங்க. இன்னைக்கு ஒருத்தர் கேட்கிறார் சவார்கரை பத்தி, இன்னைக்கு ஒருத்தர் பேசுறார், சவார்கர் மாதிரி ஒரு தேசபக்தி உள்ளவர் யாரும் இல்லை தமிழ்நாட்டில், அவர் தவறாக சித்தரித்து விட்டார்கள். முதன் முதலில் இந்த மண்ணில் எல்லா மதமும் இஸ்லாமியர்கள் உட்பட எல்லோரும் இருந்தபோது ஜின்னாவை விட ஒரு சுதந்திர போராட்ட வீரர் இல்லை. 1940 தான் அவர் முஸ்லீம் நேஷனல், அதாவது இஸ்லாமிய தேசியம், முஸ்லீம் நேஷனாலிட்டி முஸ்லீம் நேஷனலிசம் என்று அவர் 40-40 சொல்வதற்கு காரணம் 1924 சாவர்கர் இந்து தேசியம் என்ற வார்த்தையை சொல்லாடலை புத்தகத்திலேயே கொண்டு வந்து விட்டார். 1924 இந்து தேசியம் வந்து விட்டது சாவர்கரால், அதனால இங்க கொண்டாடுறாங்க. ஆனா பாகிஸ்தான்ல மதவழி தேசியம் இன்றைக்கு இங்கே பேசுகிறார்களே, இந்த மதவழி தேசியத்தை பாகிஸ்தான் முன்னெடுத்தது ஜின்னா எடுத்தார் 40களிலே. இவர்கள் கொடுத்த இக்கட்டான நெருக்கடியால் அது என்ன ஆயிற்று? மதவழி தேசியம் பொய்ங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம். மதம் தானே தேசியம், நீங்க மதம் தானே இணைக்கும். நீங்க சுதந்திரம் கொஞ்ச நாள் ஜின்னா போறார் டாக்காவுக்கு, கிழக்கு பாகிஸ்தானுக்கு போகிறார். அவர்கள் பேசுகிற மொழி வங்காள மொழி, பெங்கால் மொழி. இவர்கள் பேசுகிற மொழி உருது. பாகிஸ்தானுடைய அதிபர் வங்காளத்திலே போய் பாகிஸ்தான் ஒரு பகுதியாக இருக்கிற கிழக்கு பாகிஸ்தானுக்கு போய் உருதிலே பேசுகிறார். அங்க ஒரு 18 வயசு பையன் எந்திரிச்சான். அதிபர் அவர்களே, பேசுவதாக இருந்தால் எங்கள் தங்க மொழியில் வங்க மொழியில் பேசுங்கள் என்று சொன்னான். நான் பேச முடியாது, உருதில் தான் பேசுவேன் என்று சொன்னார். அன்றைக்கு மூறி முழங்கினான். என்னுடைய மொழியை இங்கே பேசாதவரை நான் அனுமதிக்க மாட்டேன் என்று கலகம் செய்தான். அவன் தான் முஜிபுர் ரஹ்மான். பின்னாளில் வங்கதேசத்தை பிரித்தான். மொழி வழி தேசியம் தான் பாகிஸ்தான் நினைச்சு எதை எதிர்த்து? மதவழி தேசியத்தை எதிர்த்து. அப்ப இந்திய தேசியம் போய், மதவழி தேசியம் போய், மொழிவழி தேசியம் தான் உண்மை என்பதை அன்றைக்கே கோடிட்டு காட்டி தனியாக ஒரு கட்டுரை எழுதிய பெருமை இந்த மண்ணில் பாவேந்தருடைய வீரியத்தை தாண்டி எழுதிய பெருமை இவருக்குத்தான் இருக்கு. அப்புறம் அதை விட ஒண்ணு, கலைஞர் தோத்து போறார் எம்ஜிஆர். இவருக்கு எம்ஜிஆர் பிரிஞ்ச உடனே ஒரு தலைப்பு எழுதுறார், அருட்செல்வர் ஆட்சியை அரணிட்டு காக்க. ஒரு தலைப்பு. அருட்செல்வர்னா கருணாநிதி. இவர் தான் கலைஞர், பேர் சொல்ல மாட்டார்ல தமிழ், அது வடமொழின்னு. அருட்செல்வர் ஆட்சியை அரணிட்டு காக்க அப்படின்னு எழுதுறாரு. அதே இவரை விட பட்ட பெரியாரை விட மோசமா இருக்காரு. ஜெயலலிதா வந்து தடா போடான்னு சொன்னிச்சுல்ல, ஒரு வார்த்தை போடுறாரு. சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்றேன், அவர் பாவலர் பிரிஞ்சதாலும் பேச. புழுவாய் நெளிந்து புண்புற்று ஒளிக. ஏன் வார்த்தை இல்ல. எம்ஜிஆர் இறந்து போறாரு, தமிழகத்தை பிடித்த காரிருள் ஒளிந்தது. இப்படி அவரால் மட்டும் தான் சொல்ல முடியும். சொல்லிட்டு கலைஞர் தோத்து போனோம்னு அவர் எழுதுறார் தலைப்பே, அரசியலை விட்டு விலகி தமிழக விடுதலைக்கு வாருங்கள், தலைமை தாருங்கள். அரசியலை விட்டு விலகி தமிழக விடுதலைக்கு தலைமை தாங்குங்கள். அதுக்கு ஒரு பெரிய நீண்ட கட்டுரை, அதை நீங்க படிச்சீங்கன்னா படிக்கணும் பாருங்க. இன்றைய நிலையில் தலைப்பு, அரசியலை விட்டு விலகி தமிழக விடுதலைக்கு பாடுபடுங்க. இது எழுதின வருஷம் 1977 முடிஞ்ச உடனே 80. இன்றைய நிலையில் உலகம் வாழ் தமிழரெல்லாம் ஒரே ஒரு தலைவராக உங்களை மதிக்கவும் போற்றவும் வைக்கும் தலையாய முழக்கமும் இதுதான். மற்றபடி உங்களுக்கு நீ என்ன தேவை இருக்கிறது? உங்களுக்கென்று எத்தனை நாடப் போகிறீர்கள்? நீங்கள் அமர்ந்த நாற்காலி சூட்டில் எவன் வேண்டுமானாலும் வந்து குளிர் காய்ந்து கொள்ளட்டும். கருத்தழியாதீர்கள். நீண்ட நெடும் வரலாறு உங்களுக்கு காத்து கிடக்கிறது. இன்றைய நிலையில் உலக தமிழர் விடிவுக்கென எழுச்சி குரல் கொடுக்கும் இன்னொரு தலைவரை நாங்கள் காண முடியவில்லை. இது இந்த தலைப்பை போட்டு உங்களை விட தமிழினத்துக்கு தமிழுக்கு தலைவர் இல்ல, இந்த அரசியல் உங்களுக்கு வேணாம், தமிழக விடுதலைக்கு வாருங்கள் என்று எழுதியவர் பாவலரே. எனவே எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், நம்ம வந்திருக்கிற எல்லோரும் நாளைக்கு ஆயுதம் தந்து தமிழ்நாடு கேட்கல. அதுவும் நானெல்லாம் அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு அரசியல் சட்டத்தை காப்பாற்றுவேன்னு உறுதிமொழி கொடுத்துட்டு தாங்க வந்திருக்கோம். ஆனால் பாவலரேறு அவர்கள் அன்றைக்கு வைத்த கோரிக்கை தமிழனுடைய விடுதலைக்காக, தமிழ்நாட்டினுடைய விடுதலைக்காக என்னவெல்லாம் அந்த கோரிக்கையை வைத்தாரோ அந்த கோரிக்கைகளில் எவையெல்லாம் இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறதோ, இறந்து போயிருந்தால் நல்லது, அவையெல்லாம் நம்முடைய வெற்றிகள். இன்னும் எவையெல்லாம் உயிர்ப்போடு இருக்கிறதோ அந்த உயிர்ப்போடு இருப்பதை அழிப்பதற்கு மத்திய அரசு முன்வர வேண்டும், மற்ற அரசுகளும் முன்வர வேண்டும். நம்முடைய கருத்தை சிதையாமல் காப்பாற்றுவதற்கு இங்கே ஒரு திராவிட மாடல் அரசு இருக்கிறது. நாம் வேல்முருகனாக இருந்தாலும் மற்றவர்களாகவும் சொல்லுகிறேன், இந்த திராவிட மாடல் அரசு நிச்சயமாக பாவாணராக இருந்தாலும், பாவலரேறு பெருஞ்சித்திரனாக இருந்தாலும், மறைமலையடிகளாக இருந்தாலும், அண்ணாவாக இருந்தாலும், கலைஞராக இருந்தாலும், பெரியாராக இருந்தாலும் மொழி இனம் விடுதலை பெற வேண்டும் என்கின்ற அந்த உணர்வோடு அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டு இயங்குகின்ற ஒரு அரசாக இந்த அரசு இருக்கிறது. எனவே இந்த அரசிற்கு நாம் துணை நின்று அதன் வழியில் நின்று நம்முடைய விடுதலை படைப்பதற்கு இந்த 16 நூல்களும் பயன்படுத்தும் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.